வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நிறைய பதிவுகளை போட்டாலும் இன்றைக்கி கொஞ்சம் முக்கியமான பதிவு. ஏன்னா NDTVயில் வெளியான ஒரு ஆய்வறிக்கை எப்படின்னா, 1977லேருந்து இன்று வரை நடைபெற்ற தேர்தல், அந்த தேர்தலில் தொடர்ந்து யார் ஆட்சி அமைச்சா, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஓட்டிங் பெர்சன்ட் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டு கொண்டு இருக்கிற அரசு வருதா இல்லை எதிர்கட்சிக்கு லாபமா, ஓட்டிங் பெர்சன்ட் போல் அதிகமானால் யாருக்கு லாபம் யாருக்கு இழப்பு, 1977லேருந்தே அப்படி கணக்கு பண்ணும்போது அவர்கள் வெளியிட்ட ஒரு விஷயந்தான் இன்றைக்கி பரபரப்பாக இருக்குது. ஏன்னா NDTV அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். ஓட்டிங் பெர்சன்டேஜ் எந்தெந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்குது, யூபியில் என்ன நிலவரம், ஆந்திராவில் எப்படி நிலவரம், தெலுங்கானாவில் எப்படி நிலவரம், இப்படி பல விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அதில் சொல்கிற விஷயங்கள்லாம் புள்ளி விவரத்தோடு பேசினா நீங்கள் எதுவும் பேச முடியாது. தொடர்ந்து ஒரு கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததுன்னா அதற்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அந்த ஓட்டிங் பெர்சன்டேஜ் எப்படி மாறுது, எதனால் மாறுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுவரை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, 1977லேருந்து இதுவரை 2019 வரைக்கும் மொத்தமாக இந்த வாக்கு சதவீதம் 7 தடவை அதிகரிச்சிருக்கு. மொத்தமாக 8, 9, 10, 12 தடவை அது 12 எலெக்ஷன் நடந்திருக்கு. இதில் 7 தடவை அதிகரிச்சிருக்குது. 7 தடவை அதிகரிக்கும் போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு 4 தடவை வந்திருக்குது, 3 தடவை எதிர்கட்சி வந்திருக்கு அதிகமாகும் போது. ஆனால் 5 தடவை குறையும் போது 4 தடவை எதிர்கட்சி வந்திருக்கு. இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. அப்போ எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாக்கு சதவீதம் குறையுதோ அப்போ ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்குல்ல அது வராது. அப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது நம்ம வெஸ்ட் பெங்காலை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு. தெலுங்கானாவில் ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு. அதாவது தெலுங்கானாலையும் மேற்கு வங்காளத்தில் மட்டும்தான் ஏறி இருக்குது. ஜம்மு காஷ்மீரில் ரொம்ப குறைவு, உத்தரப்பிரதேசம் குறைவு, மகாராஷ்டிரா குறைவு, இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதல் ஏன் முக்கியத்துவம்னா, தொடர்ந்து நம்ம யார்கிட்ட நீங்கள் கேட்டால் கூட ஆட்சி மாறிடும் போல இருக்குது அப்படின்னு பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தேர்தல் ஆரம்பிக்கும் போது மேலே எலெக்ஷனே வைக்க வேணாம், பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இருந்த நிலைமை இப்போ இல்லை. ஏன்னா கோமாளித்தனமான பேச்சுக்கள் இது வந்து இன்றைக்கி பெரும் அளவுக்கு வந்து சமூக ஊடகங்கள்லேருந்து எல்லாமே பெரிய அளவுக்கு எதிரொலிக்குது. எல்லாரும் ஒன்று கேட்குறாங்க, ஏங்க சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறது எப்படிங்க தேர்தல் எதிரொலிக்கும்னு கேட்குறாங்க. தொடரட்டும் இந்த பொற்காலம்னு கலைஞர் வந்து நிறைய விளம்பரம் கொடுத்தாரு, தோத்தாரு. அதே மாதிரி இந்தியா மிளிர்கிறதுன்னு வாஜ்பாய் சொன்னார், தோத்தாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அப்பையும் இப்பையும் உள்ள நிலவரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ தொலைக்காட்சியில் அவங்க விளம்பரம் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை.
சமூக ஊடகங்கள் இன்னைக்கு எல்லாரும் பெரும்பாலான மக்கள், நமக்கு தெரிஞ்ச ஒரு 60% மக்கள் சமூக ஊடகங்கள் இல்லாமல் இருக்க முடியல. அப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் விரும்பி பார்ப்பது எதுன்னா, இப்போ பிஜேபி கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னா அது ஒரு 100 பேர் பார்க்குறாங்க. அதே காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொன்னால் 1000 பேர் பார்க்குறாங்க. அப்போ என்ன, மக்களுடைய எண்ணமே ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்க தோணுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் பெரும்பாலுமே எல்லா ஊடகங்களும் சொல்லலாம், எல்லா ஊடகங்கள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு 10 ஊடகம் இருந்தால் 9 ஊடகங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட்டான ஊடகங்கள் தான். ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு விளம்பரம் வேணும். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேப்பர் வச்சுருக்காங்க, சேனல் வச்சுருக்காங்க. அவங்க போய் டெல்லியில் போய் உக்காந்துக்கிட்டு நம்ம மோடி ஐயாட்ட கேட்ட கேள்விலாம் பார்த்தா இங்கே இருக்கவங்களாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா இது கேட்குறதுக்கு எதுக்குங்க, எல்லாம் ப்ரிப்பேர்லாம் பண்ணி கேட்குறாங்க. அது ஒரு இயல்பாக இல்லை, எல்லாம் செட்டிங். இது ஏன் பண்ணுறாங்க? அவர்களுக்கு பத்திரிக்கை ஓடணும், சேனல் ஓடணும், நிறைய விஷயம் இருக்குது. இந்த நிலைமையில் இந்த NDTV இவ்வளோ வெளிப்படையாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதில் வெளிப்படையாங்கிறதுல ஒரு சூட்சமாக என்னென்னா, இதில் அவங்களுடைய பங்கு என்னென்னா, நாளைக்கு கூப்பிட்டு கேட்டால் கூட, ஐயா ஏற்கனவே 1977லேருந்து இப்போ வரைக்கும் என்ன இருக்குன்னு தான் சொன்னோம், பாருங்கள் உங்களையும் உட்கார வச்சு பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, கொஞ்சம் பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க, ஆனாலும் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு டிஆர்பி முக்கியம். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்தியா டுடே வந்து இன்றைக்கி சாயங்காலம் பண்ண போகிறத ஒரு தகவல் ஏன்னா, அவங்க ரொம்ப தெளிவாக ஒன்று சொல்கிறாங்க, எந்தெந்த தடவை வந்து எந்தெந்த தடவை ஆட்சி மாற்றம் நடந்திருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் 7 தடவை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தோம். அதே போல் இன்னொரு ஒரு சம்பவம் 2019 இதேமாதிரி ஃபேஸ் 1ல் வந்து 70% வாக்குப்பதிவாச்சு. அதே 2024 இப்போ 66.1%. ஃபேஸ் 2 2019 70.1%. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2024 இப்போ 66, 4.5%, கிட்டத்தட்ட குறைஞ்சது 5% வாக்கு குறைஞ்சிருக்கு. அதேமாரி மூணாவது ஃபேஸ் 66.9 எப்போ 2019 பிஜேபி பெரிய லெவலுக்கு வந்த தேர்தலில். ஃபேஸ் இப்போ 65. அதுக்கப்புறம் ஃபேஸ் 4 69.1 2019 இப்போ 62, கிட்டத்தட்ட 7% குறைஞ்சிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா சேஞ்ச் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட இந்த கடைசி ஃபேஸில் 6% வாக்குகள் குறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் ஒரு சூட்சமம் என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் நடந்ததில் இப்போ அப்போ 3% தான் வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ 6% வாக்குகள் குறைஞ்சிருக்குது. 3% வாக்குகள் குறையும் போது எங்கே நடந்ததுன்னா தேர்தல் கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்காதுங்கிற இடமான தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்களில் நடந்த தேர்தல். ஆனால் இங்கே அப்படி இல்லை, முழுக்க முழுக்க இந்தி பெல்ட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் இன்னைக்கு பிஜேபி போன தடவை விட இந்த தடவை இடைவெளி 6%. போன தடவை இந்தியா முழுக்க பிஜேபி பெற்ற அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா 36.
36% தான் பிஜேபி ஜெயிச்சு போன தடவை ஆட்சியை அமைத்தது. இப்போ இவங்க சொல்கிற கணக்கு பிரகாரம்லாம் பார்த்தா 350, 370 அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இந்த 4 ஃபேஸை வச்சே இவங்க கணக்கு போடும்போது இந்த தடவை பிஜேபிக்கு அவங்க, அதாவது NDTV அதிகபட்சமாக சொன்னது 130. இன்னைக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியும், கண்டிப்பாக பிஜேபி மெஜாரிட்டி வராது. ஏதோ ஒரு ட்ரிக்ஸ் பண்ணாமல் பிஜேபி மெஜாரிட்டி வராது. இவ்வளவு ஆய்வு அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு அவங்க அந்த ஆய்வறிக்கையும் கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ பிஜேபியில் வந்து இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, இது வேணும்னே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ எல்லாத்துலேயும் கூகுள் இருக்குதுங்க. எல்லாரும் இப்போ நம்ம இதை பார்த்து பேசுறதுக்கு நம்ம விருப்பம் இல்லாதனால தான் டக்குன்னு இதை பற்றி இந்த மேட்டர்லாம் எதுக்குன்னா நம்ம தப்பாக பேசிடக்கூடாது. ஏன்னா சில பேர் இதை பார்த்து கூட அது அந்த வருஷம் தப்பாக போச்சுன்னு சொல்லக்கூடாதுங்கிறத அதை பார்த்து நான் படித்தேன். மக்களுக்கு உங்களுக்கு நான் எளிமையாக புரியணும்னா நான் ஃப்ளோவாக பேசினா தான் புரியும். இதை வச்சு நான் படிக்கிறது எனக்கே உடன்பாடு இல்லை. ஆனாலும் இந்த வாக்கு சதவீதம் சொல்வது என்ன? ஒரு ஆய்வறிக்கை அப்படிங்கும்போது கடந்த காலத்தில் என்ன நடந்தது அது நிகழ்காலத்தில் எதிரொலிக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு ரிப்பிட்டேஷனாக வர்றது. பெரிய மக்கள் கோபம், பிஜேபி வரவே கூடாது அப்படின்னா 80% போகும். இல்லை இல்லை இல்லைங்க, யார் ஆண்டா என்ன யார் ஆள் என்னன்னா அப்படியே, அதாவது மேலேயும் ஏறாது கீழே வராது. 2019 நடந்தது என்னன்னா, கண்டிப்பாக மோடி ஜெயிக்கணும்னு ஒரு மோடி அலை வீசிச்சு. அதனால தான் உங்களுக்கு தெரியும், ஹரியானாவில் முழுக்க முழுக்க வந்தாங்க, ராஜஸ்தானில் முழுக்க முழுக்க வந்தாங்க, மத்திய பிரதேசத்தில் முழுக்க முழுக்க வந்தாங்க, குஜராத்தில் முழுக்க முழுக்க வந்தாங்க, டெல்லி 7க்கு 7, ஹரியானாவில் 10க்கு 10, மகாராஷ்டிராவில் ஃபுல் ஸ்விங். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீகாரில் அடித்து தூக்குறாங்க. என்ன அவங்க குறைஞ்சாங்கன்னா, எங்கெங்கே குறைஞ்சாங்கன்னா, ஆந்திராவில் வாஷ் அவுட்டு, தமிழ்நாட்டில் வாஷ் அவுட்டு, கேரளாவில் வாஷ் அவுட்டு, தெலுங்கானாவில் 4 சீட்டு பிடிச்சாங்க, தென் மாநில அப்புறம் கர்நாடகாவில் அவங்களுக்கு ஒரு 25 சீட்டு கிடைச்சது. ஆனால் இன்னைக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நம்ம இது நம்ம பேர் என்னது, கர்நாடகா 2019 எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது இருந்த சதவீதத்தோட இப்போ குறைஞ்சிருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடலாம். ஆனால் ஆந்திராவில் கூடியிருக்கு. அப்போ ஒய்எஸ்ஆருக்கு ஒரு சின்ன ஆபத்து இருக்குது. ஆனால் என்னென்னா ஆந்திராவில் கூடினது பெருசாக கூடலை. அதனால் 40 தொகுதிகளில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது தான் ரிசல்ட் வரும் பொழுது 40 தொகுதியில் இன்னும் அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்குது. இதை எல்லாம் வச்சு ஓவராலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த யூபியில் இப்படி ஒரு இழப்பை அவர்கள் சந்திக்கவில்லை, இந்த தடவை அவங்க சந்திப்பாங்க. இன்னும் சூட்சமமாக இன்னொன்று சொல்கிறாங்க, 2014 பிஜேபி உத்தரப்பிரதேசத்தில் 63 சீட்டு வாங்குறாங்க.
கடைசியாக நடந்த தேர்தலில் 2019 நடந்த தேர்தலில் குறையுது. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு 10 வாங்கிடுது, அப்புறம் சமாஜ்வாதி இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு 2 குறைக்கிறாங்க. 2014 விட 2019 உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபிக்கு இறக்கம். இந்த தடவை, அதாவது இந்த தடவை இன்னும் இறக்கம். ஏன்னா இன்னும் பெர்சன்டேஜ் கம்மியாகுது ஒன்று. இன்னொன்று, பிஜேபி எங்கெங்கெல்லாம் வலுவாக இருக்குதோ இந்த தடவை, அதாவது நம்ம இவர் ஜெயின் சௌத்ரி நிற்கிற தொகுதி பிஜேபி வலுவாக அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. நம்ம யோகியோடைய தொகுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் பெருசாக ஒன்று ஏறல, அப்படியே இருக்குது. இப்போ இந்த கன்னூஜ் மாவட்டத்தில் வந்து இவர் நிற்கிறார், கன்னூஜ் நம்ம அகிலேஷ் யாதவ் நிற்கிறார். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பெருசாக வந்திருக்குது. அதாவது என்னென்னா ஒரு ஆட்சிக்கு எதிரான ஓட்டும்பாங்களா, அந்த அளவு ஒரு வரணுங்கிற மாதிரி ஓட்டு அதை காட்டுது. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் ரொம்ப கம்மி. நம்ம சொன்ன மாதிரி நேற்று நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 66% தான் வாக்குப்பதிவு. இதையெல்லாம் வைத்து அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது வந்து என்ன இதனால் பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் கெஜ்ரிவால் வந்து கண்டிப்பாக பஞ்சாப்பையும் குறிப்பாக டெல்லியும் 7 சீட்டு 7 அடிக்கணுங்கிறார். இப்போ வந்த தகவல் பிரகாரமே பிஜேபிக்கு ஒரு பெரிய ஏற்றம் இல்லை. இப்போ 7 கட்டமாக பிஜேபி வச்சது. பிஜேபி வேற என்ன நினச்சாங்கன்னா, பிரதமர் மோடியே எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் பண்ணணும்னு அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 2 ஃபேஸாக நடந்ததுன்னா விஷயம் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு திங்கட்கிழமை தேர்தல் நடக்குது, நேற்று நடந்தது தேர்தல். ஆனால் நேற்று கெஜ்ரிவால் பேசுறது எல்லா மீடியாவிலும் வரும். ஏன்னா மற்ற மற்ற ஸ்டேட்லலாம் இருக்குது. இது பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். தேர்தல் நடைமுறை என்ன, இப்போ செவ்வாய்க்கிழமை நடக்குதுன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டோட ஒரு நாள் கேப் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி இந்தியா இருக்கக்கூடிய நிலைமையில், சமூக ஊடகங்களுடைய தாக்கம் இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் வந்து முதல் நாள் திங்கக்கிழமை எலெக்ஷன் வருது, சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் அதுக்கு மேலே பேசக்கூடாதுங்கிறீங்க. ஆனால் பேசுகிறாங்க, மோடியும் பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க, வீடியோ வெளியிடுறாங்க. ஏன்னா மற்ற ஸ்டேட்லலாம் இருக்குல்ல எலெக்ஷனு, அது இந்த ஸ்டேட்டுக்காரங்க பார்க்க மாட்டாங்களா? அது இம்பேக்ட் வராதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மோடி இப்போ இந்த ரேவண்ணா மேட்ரு இருக்குது, ரேவண்ணா மேட்ரு இங்கே பிரச்சனையாக இருக்குது. 2 கட்டமாக இருந்தால் அதே முடிஞ்சிருக்கும். தேவையில்லாமல் அது என்னாச்சு, அடுத்த ஸ்டேட்லேயும் யூஸ் ஆகுது. ஐயோ, அதே மாதிரி சந்தோஷ் காளி சொல்லிக்கிட்டே போகலாம். தேர்தல், இந்திய தேர்தல், இந்திய ஜனநாயகம், இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வளோ பெரிய மக்களை கொண்டது, இவ்வளோ பெரிய மக்களை வச்சுட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம் கடந்த காலத்துலலாம் 7 பேச நடத்தலையே, ஏன் இந்த தடவை 7 பேச நடக்கிறங்கிற பெரிய கேள்வி எழுந்தது. இது ஒரு சிக்கல் இருக்குது. இது பிஜேபிக்கு இப்போ பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 1900 வாஜ்பாய் அவர்கள் முதல்ல இருந்து அவர் ஆட்சியை கவுருது, மறுபடி வரார். வாஜ்பாய் வரார், ஜெயலலிதா அம்மா போய் கவுத்துட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் திமுக கூட்டணி வரார். அவர் இந்தியா மிளிர்கிறதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்றார். அந்த தேர்தலில் பெரும்பான்மையான மக்கள், அதாவது வாக்கு சதவீதம் குறையுது. அப்போ என்ன ஆகுதுன்னா மன்மோகன் சிங் வரார். அதே மாதிரி 2014 வாக்கு சதவீதம் குறையுது. அப்போ யார் வராங்கன்னா ஐயா மோடி வரார்.
2019 வாக்கு சதவீதம் கூடுது. அப்போ யார் வர்றாருன்னா ஐயா மோடி வர்றார். இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எல்லாம் 1 + 1 2 எல்லாமே கால்குலேஷன் தான். நம்ம சொல்கிறோம்ல, திமுக இத்தனை பெர்சன்ட் எல்லாம் சொல்கிறோம். அடிமாட்டு ரேஞ்சுக்கு போனாலும் அதிமுக இந்த பெர்சன்டேஜ் வருங்க. 32% கன்ஃபார்முங்க. விடுதலை சிறுத்தைகள் அது ஒரு 7%ங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 6% வருங்க. அது நாம் தமிழர், அப்புறம் வந்து மற்ற கட்சியெல்லாம். இப்போ இந்த ஓட்டுகள் இருக்குல்ல, இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து பர்கூரில் மோசமாக தோத்தாலும் வாக்கு அவங்களுடைய ஓட்டிங் பெர்சன்டேஜ் வந்தது. ஓட்டிங் பெர்சன்டேஜ் அவர்களுடைய தொண்டர்கள், அபிமானிகள் ரெட்டலைக்கு தான் போகணும்னு முடிவோடு இருக்கவங்க. அவர்களையும் தாண்டி வெகுஜன மக்கள் தான் அந்த விஷயத்தை மாற்றுவாங்க. ஒன்று வேணாம், நேற்று தெலுங்கானாவில் நடந்தது என்ன? தெலுங்கானாவில் போய் ஒரு முஸ்லீமுங்க பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அந்த கேண்டிடேட்டு போய் உங்கள் புர்தாவெல்லாம் கழட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது தேர்தல் ஆணைய நடைமுறைக்கு எதிரானது. அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கணும். அதான் ரேவந்த் ரெட்டி ரொம்ப தெளிவாக சொன்னார். ஏன் அவங்க பிஜேபி பண்ணாங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடாது, ஐஐஎம் ஜெயிக்கட்டும், அதாவது அசாருதீன் ஜெயிக்கட்டும். ஆனால் அசாருதீன் பிஜேபியோட பி டீமு, அவர் ஜெயிக்கட்டும். தொடர்ந்து 4 தடவை ஜெயிச்சிட்டாருங்க, அவர் ஜெயிக்கட்டும். அப்போ இந்தியா முழுக்க காங்கிரஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக மற்ற யார் வந்தாலும் பரவாயில்லன்னு பிஜேபி நினைக்குது, வேற ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஸ்டேட்னு பார்த்தா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெலுங்கானாவில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுறாங்க, ஆந்திராவில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுறாங்க, ஒரிசாவில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இதை தாண்டி பிஜேபி இந்த தடவை ஸ்கோர் பண்ணக்கூடிய இடம்ங்கிறத ஒன்றே இல்லை. ஏற்கனவே இருந்த இடத்தை மிகப்பெரிய இழக்குது. அதுக்கு இதுவே சாட்சி. புள்ளி விவர பிரகாரம் யூபியில் புள்ளி விவரத்தை எடுத்துக்கோங்க, மத்திய பிரதேசத்தில் புள்ளி விவரத்தை எடுத்துக்கோங்க, ராஜஸ்தானில் புள்ளி விவரத்தை எடுத்துக்கோங்க, பாராமதியில் இப்போ 2 நாளைக்கு நடந்த பாராமதியில் புள்ளி விவரத்தை எடுத்துக்கோங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க எங்கெங்கே 2014க்கு 2019 இவங்க மேலே தூக்குறாங்களோ அந்த பர்சன்டேஜ் இப்போ இல்லை. அப்போ ஏற்கனவே சொன்ன நிலைமை தான், 2014 ஆட்சி மாற்றம் வந்து அந்த ஆட்சி மாற்றம் வரப்போகுது. இவ்வளவு தைரியமாக இந்தியா டுடே வந்து இன்றைக்கி வந்து என்டிடி வந்து இவ்வளோ வெளிப்படையாக சொல்கிறத வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய நாட்டில் மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? எப்பயுமே ஜெயிக்கிற கட்சிக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. எல்லாம் தொடர்ந்து வந்து வராது கிராதுன்னு சொல்லி இப்போ இந்த சேனல் வேறு சொல்லி பர்சன்டேஜ்லாம் சொல்லும்போது பிஜேபி முடிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிற பேச்சு 3 ஃபேஸ் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு 150 தொகுதி தான் ஏற்கனவே நிறையா முடிஞ்சுச்சு. ஏற்கனவே முடிஞ்சதுலேயே உங்களுக்கு பாதிப்பு, இன்னும் வரக்கூடியதில் பெரிய அளவுக்கு டேமேஜ். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிகாரிகள் வட்டத்திலே பேச்சு என்னென்னா மேலே பிஜேபி வராதுன்னு. 4ஆம் தேதி நிறைய எதிர்பார்க்கலாம். நம்ம மற்ற ஸ்டேட்டை பற்றி ஒரு அனலைஸ் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.